நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஓ பன்னீர் செல்வம் அவர்களுடைய ட்விட்டர் பேஜிலிருந்து தான் நம்ம இந்த அறிக்கையை வந்து பார்க்குறோம். அவர் வந்து ஒரு முக்கியமான அறிக்கையை வந்து விட்டிருக்கிறார். tnpsc trb சம்மந்தப்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை நம்ம வந்து இதை பார்க்குறோம். சரிங்களா? அவர் என்ன சொல்லியிருக்கிறார், அவர்களுடைய அறிக்கை என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் வெளியிடப்படும் முடிவுகள் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க திமுக அரசை வலியுறுத்தியதாக அந்த அறிக்கை விட்டிருக்கிறார். வெளிப்படைத்தன்மை வேணும் டிஎன்பிஎஸ்சியில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. திமுகவின் தேர்தல் அறிக்கை 486இல் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஆசிரியர் தேர்வாணையம் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திட வெளிப்படையான நேர்மையான தேர்வு முறை நடத்திட அனைத்து நடவடிக்கைகளும் உறுதியாக மேற்கொள்ளப்படும் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும், வெளிப்படைத்தன்மையாக இருக்கும் tnpsc trb போன்ற போட்டித் தேர்வுகள் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாங்க. இந்த வாக்குறுதியை கூட நிறைவேற்ற முடியாத அரசாக திமுக அரசு விளங்கி கொண்டிருப்பது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற வாக்குறுதியினை அளித்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்த திமுக கடந்த 1.5 ஆண்டு காலத்தில் வாக்குறுதியில் உள்ள 10 விழுக்காடு காலி பணியிடம் கூட நிரப்ப நடவடிக்கை எடுக்கவில்லை. சரிங்களா? 10% கூட 3.5 லட்சம் காலி பணியிடம் நிரப்பப்படும்னு சொல்லிட்டு 10 விழுக்காடு கூட நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள், அதாவது காலி பணியிடங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன என்பதும் அனைவரும் அறிந்த உண்மை. சரிங்களா? காலி பணியிடம் அதிகரித்து கொண்டே இருக்குது, அனைவரும் அறிந்த உண்மை. இந்த நிலையில் சென்ற ஆண்டு தொகுதி 2, 2A பதவிகளுக்கான 5529 இடங்களுக்கான முதல்நிலை தேர்வினை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தியது. இந்த தேர்வில் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் பங்கேற்றனர். இந்த முதல் நிலை தேர்வு எழுதி 10 லட்சம் பேரில் ஒரு பதவிக்கு 10 பேர் வீதம் 5529 பதவிகளுக்கு முன்னிலை மதிப்பெண் பெற்ற கிட்டத்தட்ட 60,000 பேர் பிரதான தேர்வு எழுத தகுதியுடையவர் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்து அதற்கான முடிவையும் வந்து வெளியிட்டாங்க. இதன் அடிப்படையில் தேர்வு எழுதியவர் தங்களுடைய முடிவுகளை தங்கள் ஒவ்வொரு பாடத்திலும் எடுத்து மதிப்பெண்களை தெரிந்து கொள்ள முற்பட்ட போது தேர்வு முடிவுகளை மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடிந்தது. ஸோ அது வந்து தேர்வு முடிவுகளை மட்டும்தான் வந்து தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு, மதிப்பெண்ணை வந்து தெரிஞ்சு கொள்ள முடியல அப்படின்னு வந்து கூறியிருக்காரு. பொதுவாக மத்திய அரசு பணிகளுக்கான தேர்வை நடத்தும் பணியாளர் தேர்வாணையம், ரயில்வே தேர்வு வாரியம், வங்கி தேர்வுகளை நடத்தும் அமைப்புகள் ஆகிய தேர்வு முறைகளை வெளியிடும் போதே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாடத்திலும் பெற்ற மதிப்பெண்களை வெளியிடுவது வழக்கம்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் தேர்வுகளுக்கான மதிப்பெண் வெளியிடப்பட்டதை நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் தற்போது குரூப் 2 2A முதல்நிலை தேர்வு முடிவுகளில் மதிப்பெண்கள் விவரம் வெளியிடப்படவில்லை. ஒருவேளை முதல்நிலை தேர்வு என்பதால் மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்படவில்லையா என்று தெரியவில்லை. இதன் காரணமாக தங்களை விட குறைவான மதிப்பெண் பெற்றவர்கள் பிரதான தேர்விற்கு தேர்ச்சி பெற்றுள்ளார்களா என்பதை கண்டறிய முடியாத சூழ்நிலை ஒவ்வொருவருக்கும் ஏற்படுகிறது. இது மட்டுமல்லாமல் அடுத்த தேர்வுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள இந்த தேர்வின் மதிப்பெண்கள் தங்களுக்கு ஒரு அடிப்படையாக அமையும் என்று தேர்வு எழுதியவர் கருதுகிறார்கள். மதிப்பெண்களை வெளியிடாதது தேர்வு எழுதியவர்கள் மத்தியில் பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எந்த தேர்வாக இருந்தாலும் அதில் வெளிப்படைத்தன்மை, ஒளிமறையற்ற தன்மை கடைபிடிக்க வேண்டும் என்பது யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. குரூப் 2 2A முதல்நிலை தேர்வுக்கான மதிப்பெண்கள் வெளியிடப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தேர்வு எழுதியவர், அதாவது என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும். குரூப் 2 2Aக்கான ப்ரிலிமினரி, அதாவது ப்ரிலிமினரி தேர்வு, அதாவது அந்த ரிசல்ட் வந்துச்சு இல்லைங்களா, அவங்களுக்கு மார்க்கை வந்து வெளியிடுங்க அப்படின்னு வந்து வலியுறுத்தி கேட்டிருக்கிறார். இதுதான் முக்கியமான விஷயம். இது போன்ற தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.